சரித்திரமாக்க முடியும்னா நம்ம சாருக்கு சொல்லலாம். என்ன தெரியுங்களா? முருங்கைக்காய்க்கு கூட உலக பெருமையை வாங்கி கொடுத்தவர் ஐயா தான். கட்டுனவன் வெங்காயம் உரிச்சா தப்பு இல்லை, ஆனா கட்டுனவனையே நீங்க வெங்காயம் மாதிரி உரிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் தப்பு, அதுதான் தப்பு. என்ன சொன்னாங்க? டாஸ்மாக் கடைகளை எல்லாம் மூடிட்டா மனைவிகளுக்கெல்லாம் சந்தோஷம், சத்தியம்தான். புடவைக்கடை நகைக்கடையெல்லாம் மூடிட்டா எங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஆபீஸ் டூர் ஒண்ணுதான் கணவன்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல். ஆனா நீங்க ஆன்மீக டூர்னு போய் என்னென்ன வேலை பண்ணீங்கிறத நாங்க ரீல்ஸ்ல பார்க்கலையா? கைதட்டுங்க நான் கேட்கிறேன். சக்தி டூர் போனதை நாங்க பார்த்தோமா இல்லையா? அங்க உண்மையிலுமே அங்க போய் கோயிலுக்குட்ட இறங்கும் போது எல்லா சக்திக்கும் சக்தி போயிருச்சு. மற்ற சக்தி எங்க இருந்ததுன்னா பஸ்ல ஆடும் போதுதான் வைரல் ஆச்சு எல்லா சக்தியும். இன்றைக்கு மனைவிகள் எப்படி கடன்காரன் ஆக்குகிறார்கள் தெரியுங்களா? கணவன்களை பார்த்ததையெல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள், அதுதான் பிரச்சனை. வீட்டில் இருக்கிற மனைவிகள் செய்யற வேலை பார்த்திருக்கீங்களா? ஒரு 200 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், எதிர்த்த வீட்டக்கா, பக்கத்து வீட்டக்கா, அந்த வீட்டக்கா, இந்த வீட்டக்கா, எல்லா கார்ட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் காலைல ஓட்டு நடக்கும். நடுவர் அவர்களே, உண்மையிலுமே ஐயாவுக்காக ஒரே ஒரு பெருமை நிறைய சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு திரை பிம்பம் சாதாரண ஒன்றை கூட சரித்திரமாக்க முடியும்னா நம்ம சாருக்கு சொல்லலாம். என்ன தெரியுங்களா? முருங்கைக்காய்க்கு கூட உலக பெருமையை வாங்கி கொடுத்தவர் ஐயா தான். இன்னைக்கு எத்தனை பேருடைய சிரிப்பு பாருங்க உண்மையிலேயுமே. அது அவ்வளவு இன்னைக்கு வரைக்கும் அது எவர் கிரீன். இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் முருங்கைக்காய் இருக்கிற வரை பாக்கியராஜ் சாருடைய புகழ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அப்படி ஒரு இது உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு மதுரை மண் மகிழ்ச்சியா இருக்கு. நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா ரொம்ப சாமர்த்தியமா பேசினாங்க. முதல்ல வந்த ஒரு அம்மா உண்மையிலுமே டாக்டர்கிட்ட போனாங்க. சார் உடம்ப குறைக்கணும், வழி சொல்லுங்க. டாக்டர் ஒரு வழி சொன்னாரு, உடம்பு குறையணும்னா டெய்லி சைக்கிள் ஓட்டுங்கம்மான்னார். திருப்பி இந்தம்மா டாக்டர்கிட்ட கேட்டாங்க. டாக்டர் ஒரு மாதிரி ஆயிட்டார். எனக்கு வேகமா குறையணும் சார், வேணா ஸ்கூட்டி ஓட்டட்டுமான் இருக்காங்க. அவங்க டைப் 1. இந்த ரெண்டாவது ஒரு அம்மா இருக்காங்களே, அவங்க கேட்டாங்க, டாக்டர் உடம்பு குறைக்கணும், சைக்கிள்லாம் ஓட்ட முடியாது, நடக்கலாம் முடியாது, டயட் ஃபாலோ பண்றேன் சொல்லுங்க. சரிம்மா அப்படின்னு பிரிஸ்கிரிப்ஷன் ஷீட்ல 2 சப்பாத்தின்னு எழுதி கொடுத்துருக்காங்க. 2 சப்பாத்தின்னு. இவங்க திருப்பி டாக்டர்கிட்ட கேட்ட கேள்வியில டாக்டர் கிருகிருன்னு வந்து விழுந்துட்டார். என்ன தெரியுங்களா? சாப்பாட்டுக்கு முன்னாடியா டாக்டர், சாப்பாட்டுக்கு பின்னாடியா டாக்டர் இருக்கான். சாப்பாடே 2 சப்பாத்தி தான். இதுல வந்து நிறைய சொல்லிட்டு போனாங்க அதிகம். அதுல அந்த அம்மா முதல்ல ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க. என்ன அந்த வார்த்தைன்னா மறக்கவே முடியாது. கட்டுனவனை வெங்காயம் உரிச்சது பத்தி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு கணவனா சொல்றேன், இங்க நிறைய என் சகோதரர்கள் சகோதரிகள் இருக்காங்க இந்த சபையில. கட்டுனவன் வெங்காயம் உரிச்சா தப்பு இல்லை, கட்டுனவன் வெங்காயம் உரிச்சா தப்பு இல்லை. ஆனா கட்டுனவனையே நீங்க வெங்காயம் மாதிரி உரிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் தப்பு.
அதுதான் தப்பு. என்ன சொன்னாங்க? டாஸ்மாக் கடைகளை எல்லாம் மூடிட்டா மனைவிகளுக்கெல்லாம் சந்தோஷம், சத்தியம்தான். புடவைக்கடை நகைக்கடையெல்லாம் மூடிட்டா எங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். இங்க யோசிச்சு பாருங்க.
அது சாதாரணமாக கடைக்கு போகும்போது கூட நானும் எப்போ போனாலும் பார்க்குறது உண்டு.
சொல்லுங்க அண்ணே.
ஃபாரினெல்லாம் எங்கேயாவது போகும்போது தான் நான் வந்து இந்த ஷாப்பிங் கீப்பிங் இப்படின்னு லேடிஸ் அவங்கெல்லாம் பூர்ணிமாலாம் போகும்போது போய் பார்த்து, அப்போ அவங்கெல்லாம் போயிட்டு வர்ற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இல்லைன்னா வேறு ஏதாவது கடைக்குள்ளே போவேன். அப்போ எப்போ பார்த்தாலும் எனக்கு என்னென்னா, ஒரு 10 கடை இருந்தால் அதில் 7 கடையோ 8 கடையோ நமக்கு ஏதாவது ஒரு கடை தேடணும்னா ரொம்ப தேடி தேடி ஒரு கடையை பிடிக்க வேண்டியிருக்கும். என்னென்னா அவங்க தான் ஈஸியாக வாங்குவாங்க, அவங்களால மட்டும்தான் அது முடியும்னு சைக்காலஜியாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு.
உண்மைண்ணே. நான் ஒரு பேசிக் சைக்காலஜி என்ன தெரியுங்களா? கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு 200 ரூபாய்க்கு செருப்பு வாங்கியிருந்தா கூட அவன் பாட்டுக்கு வாங்கினதும் தெரியாது, போட்டு போறதும் தெரியாது. ஆனா இந்த வீட்டில் இருக்கிற மனைவிகள் செய்யற வேலை பார்த்துருக்கீங்களா? ஒரு 200 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், எதிர்த்த வீட்டக்கா, பக்கத்து வீட்டக்கா, அந்த வீட்டக்கா, இந்த வீட்டக்கா, எல்லா கார்ட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் காலில் ஓட்டு நடக்கும். இதில் வேற என்னன்னா ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஆண்கள் குறிப்பா கணவன்கள்லாம் ஆபீஸ் டூருங்கிற பேர்ல போய் நீங்கள்லாம் என்னென்ன வேலை பார்க்குறீங்க? ஆபீஸ் டூர் ஒன்று தான் கணவன்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல். ஆனா நீங்க ஆன்மீக டூர்னு போய் என்னென்ன வேலை பண்ணீங்கிறத நாங்க ரீல்ஸ்ல பார்க்கலையே. கைதட்டுங்க, நான் கேட்கிறேன். ஆண் உண்மையா நான் கேட்கிறேன். அதுதானே வைரல் ஆச்சு வீடியோல. சக்தி டூர் போனதை நாங்க பார்த்தோமா இல்லையா? அங்க உண்மையிலுமே அங்க போய் கோயிலுக்குட்ட இறங்கும் போது எல்லா சக்திக்கும் சக்தி போயிருச்சு. மற்ற சக்தி எங்க இருந்ததுன்னா பஸ்ல ஆடும் போதுதான் வைரல் ஆச்சு எல்லா சக்தியும். நான் தப்பு சொல்லலை சார், ஒரு ஹாப்பினஸ், நீங்களும் ஹாப்பியா இருங்க, நாங்களும் ஹாப்பியா இருக்கோம், அதை நான் தப்பு சொல்லலை. ஆனா இன்னொரு வார்த்தை சொன்னாங்க வருங்க, எல்லாமே நாங்க கணவன்களுக்காகத்தான் செய்யறோம். என்ன செய்றீங்க? நகை சீட்டு போடுறீங்க, புடவை சீட்டு போடுறீங்க, பாத்திர சீட்டு போடுறீங்க, பலகார சீட்டு போடுறீங்க. நான் கேட்கிறேன், ஆண்கள் உண்மைனா கைதட்டுங்க, என்னைக்காவது கட்டிய கணவனுக்காக ஒரு வேட்டி சீட்டு, ஒரு பேண்ட் சீட்டு, சார் குறைஞ்ச வச்ச ஒரு டவுசர் சீட்டாவது போட்டிருக்காங்களா? இங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பஸ்ல சீட்டு பிடிக்கணும்னா கூட குழந்தைங்க என்ன பண்றாங்க, அம்மாக்கள் என்ன பண்றாங்க, பெத்த குழந்தைய பிதுக்கி ஜன்னல் வழியா அனுப்புது. ஆமா, அப்படியே காலை பரப்பிட்டு படுத்து கிடக்குறான். குடும்பத்துக்கு சீட்டு போடத்தான் பிள்ளைய பெத்து விட்டுருக்காங்கிற மாதிரி. நான் கேட்கிறேன், நடுவர் அவர்களே நிறைய சொல்லிட்டு போனாங்க. உண்மை என்றால் மட்டும் நீங்கள் கைதட்டுங்கள். ஒரு காலத்தில் எல்லாம் பார்த்து பார்த்து பொருட்களை வாங்கினோம், இது தேவையா இது தேவையில்லையான்னு. ஆனால் இன்றைக்கு மனைவிகள் எப்படி கடன்காரன் ஆக்குகிறார்கள் தெரியுங்களா கணவன்களை? பார்த்ததையெல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள், அதுதான் பிரச்சனை. பார்த்து பார்த்து வாங்கிய காலத்துல வாழ்க்கை நல்லா இருந்தது சார். ஆனா என்னைக்கு பார்த்ததை எல்லாம் வீடு குனிஞ்சு கூட்டுனா இடுப்பு வலி வராது.
சார் இன்னைக்கு உண்மையா என் மனைவிக்கு இந்த கை வலி, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவீங்களா மாட்டீங்களான்னாங்க. சோறு கிடைக்காது, கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போ. டாக்டர் இதெல்லாம் சிம்பிளா மருந்து மாத்திரையெல்லாம் வேண்டாம் சார், நேரா பிசியோதெரப்பி அனுப்புறேன்னு அனுப்புனார். அவர் பிசியோதெரப்பி சொல்லி கொடுத்தார் சார். 3000 ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு சொல்லி கொடுத்தாரு. என்ன தெரியுங்களா? மேடம் கை எப்படி வச்சுக்கோங்க சார், இங்கே வலி சார், கை இங்கே வச்சுக்கோங்க, அப்படியே 10 டைம்ஸ். வீட்டில் குத்த வச்சு உட்கார்ந்து அம்மி அரைச்சிருந்தா இந்த வலி வந்திருக்குமா நான் கேட்கிறேன். நான் யோசிச்சு பாருங்க, குனிஞ்சு நெளிஞ்சு ஸ்பைன் பிரச்சனை வருதுன்னா குனிஞ்சு குனிஞ்சு நீங்க அதை பாதத்தை தொடுங்கன்னா நான் கேட்கிறேன். வேலைங்கிறது ஆண் பெண் எல்லாருக்கும் பொதுவானது நடுவர் அவர்களே, நான் தப்பு சொல்லலை. கணவனும் வேலைக்கு போற இடத்துல, மனைவியும் வேலைக்கு போற இடத்துல, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், வெங்காயம் உரிக்கிறத நாங்க கேவலமா நினைக்கல. அவங்க மட்டுமே வெங்காயத்தை உரிக்கணும்னு நான் சொல்லலை. ஆனா உண்மையா சொல்றேங்க, இந்த புடவை கடையில் அது இன்னொரு வார்த்தை சொன்னாங்க. என்னது? கட்டுனதும் மேட்சா இல்லை, கட்டிக்கிறதும் அதாவது மேட்சா இருக்கட்டுமேன்னு நாங்க அப்படி கட்டியிருக்கோம்னு. எங்களை பாருங்க, கட்டுனதும் மேட்சா இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, நடக்குதா இல்லையா சார் வாழ்க்கை?